செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என்னை கண்டதும் என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் என் பிள்ளையே நீ இன்று என் பிள்ளை நீ என் வாக்கினை கேட்டு முடித்த 1 மணி நேரத்திற்குள் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் பொதுவாக உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கண்டு இனிமேல் நமக்கு எதுவுமே நடக்காது என்கின்ற மனநிலையில் வந்துவிட்டாய். நாம் வாழ்க்கையில் இனி எல்லாமே நமக்கு நிச்சயமாக முடிந்துவிட்டது என்கின்ற எண்ணத்திற்கு நீ வந்துவிட்டாய். இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. இந்த வராகி உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயத்தை நடத்தி முடித்து கொடுக்க போகின்றேன். நீ எதை உன் வாழ்க்கையில் வாழ்க்கையாக்கி தர வேண்டும் என்று இந்த அம்மா என் முன்னால் கேட்டாயோ அந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையாக்கி தரவும் போகின்றேன். என் பிள்ளையே, 1 மணி நேரத்திற்குள்ளாகவே நீ நினைத்த விஷயங்கள் உனக்கு நல்ல முடிவு நிச்சயமாக கிடைக்கும். இது நாள் வரையிலும் நமக்கு நடக்குமா நடக்காதா என்கின்ற குழப்பத்தில் இருந்த உனக்கு இனிமேல் நிச்சயமாக நடந்துவிடத்தான் போகின்றது என்ற நம்பிக்கையை நான் கொடுக்க போகின்றேன். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எல்லோரும் அத்தனை சுலபமாக என் பிள்ளை நீ எல்லோருக்கும் அது கிடைத்துவிட செய்யாது. ஆனால் என் பிள்ளைக்கு உனக்கு நீ நினைத்த விஷயம் நல்லபடியாக இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு கிடைக்கப் போகின்றது. நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்ற ஒவ்வொரு விஷயமுமே இனிமேல் உன்னால் மறக்க முடியாத விஷயமாக இருக்கும். இதனால் வரையிலும் என் பிள்ளை இதற்காக நீ பட்ட கஷ்டங்கள் எதுவுமே வீண் போகவில்லை என்று உனக்கு நான் தோன்ற வைக்கும். எல்லாம் ஒரு நாள் மாறும் என்கின்ற வார்த்தை எத்தனை உண்மையானது என்பதையும் உனக்கு புரிய வைக்கும். என் பிள்ளையே, வராகியின் மீது மற்ற அன்பு கொண்ட என் பிள்ளை, நீ எப்போதும் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு நாள் கிடைத்தே தீரும் என்கின்ற உண்மையை என் பிள்ளை வாழ்க்கையில் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு விதமான பயணத்தை காண்பிக்கும். அந்த பயத்தை கண்டு யார் ஒளிந்து ஓடுகின்றார்களோ அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். யார் இதை கண்டு பயப்படாமல் எதிர்த்து துணிகின்றார்களோ அவர்கள்தான் நினைத்த இலக்கை அடைந்து விடுவார்கள். இதில் எந்த ஒரு நிலையில் இருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப் பார். என் தங்க பிள்ளையே, என் நல்ல நேரம் வந்து விட்டால் வராகி உன் கண்களுக்கு தெரிந்து விட்டேன் என்று அம்மா பல முறை உனக்கு சொல்லிவிட்டேன். அப்படியானால் இப்போது இந்த தாயானவள் உன் கண்களில் படுகிறேன் என்றால் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு நல்ல நேரத்தை நான் அல்லவா தொடங்கி வைத்திருக்கின்றேன். நான் அல்லவா உன் வாழ்க்கையில் நீ கேட்பதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நல்ல நேரம், நல்ல மாற்றம் இவையெல்லாம் உன் தாயானவள் நான் உனக்கு கொடுப்பதன் மூலமாக உன் மனது நிச்சயமாக இதனால் வரையிலும் எல்லா விஷயங்களையும் கடந்து வந்து விட்டாய். என் பிள்ளையே, இதற்கு மேலும் பெரிதாக எதுவும் கடக்க கஷ்டங்கள் வந்துவிடுமா என்று நினைத்து உன் மனதிற்குள் தேவையில்லாத கஷ்டங்களை சுமப்பதற்கு பதிலாக இனிமேல் நாம் வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு நல்லதாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்ப வேண்டும். என் பிள்ளை, நம்பிக்கை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. இந்த வராகினுடைய அன்பு, இந்த தாய் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கைக்கு மிக பெரிய பலனாகத்தான் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, யாராலும் உன் வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் கஷ்டங்களை கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? யாராலும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கண்டு கண்டு என் பிள்ளை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி அல்லவா பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் நீ முன்னேறி கொண்டிருக்கின்றாய் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் உன்னை கஷ்டப்படுத்தினால் நீ நன்றாகி விடுவாய், நாம் தான் தோற்று போய் நிற்போம் என்று அவர்களுக்கு புரிய தொடங்கிவிட்டது. அதனால் என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி நீ வருத்தப்படாமல் வேதனைப்படாமல், அதிலும் என் பிள்ளை ஒவ்வொரு விஷயத்திலும் குறிப்பாக இந்த மனிதனினுடைய நடவடிக்கைகளை கண்டு எந்த விதத்திலும் பதறாமல் இரு. நான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன். நான் தருகின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிக பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்கும். படுத்து முடங்கி கிடந்த என் பிள்ளை நான் எழுந்து நடக்க செய்கின்றேன். இனிமேல் இந்த வாழ்க்கை எதுவுமே இல்லை என்று என் பிள்ளை எல்லாவற்றையுமே முடித்துவிட நினைக்கின்ற என் பிள்ளைக்கு நான் எல்லாவற்றையும் மீண்டும் மீண்டும் கொடுக்கின்றேன். அப்படியானால் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருப்பதை என் பிள்ளை எல்லாம் பெற்றுவிடப் போகிறாய் என்றுதான் அர்த்தம் அல்லவா? இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்க வருகின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றையுமே ஓரளவிற்கு கடந்து வர தொடங்கிவிட்டாய். எல்லா பிரச்சனைகளையுமே ஓரளவிற்கு தாண்டி வர தொடங்கிவிட்டாய். எல்லாம் எதற்காக வந்தது என்பதையும் உணரத் தொடங்கிவிட்டாய். இனி எதுவுமே உன் வாழ்க்கையில் உனக்கு பெரிதெல்லாம் எதுவும் தொடங்கி.
விடாது. நாம் நினைத்ததை விட நன்றாக நடக்கும் என்பதை ஓரளவிற்கு கவனித்து விட்டாய். இனி இந்த வாழ்க்கை வேறு யாராலும் வாழ்ந்துவிட முடியாது என்பதை நீ உணர்ந்து விட்டாய். இனிமேலும் எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதை அம்மா ஒவ்வொன்றாக உனக்கு நடத்தி காண்பிக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனி அடையும் போது இந்த தாயானவள் உன்னுடைய சக்தி என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அம்மா உன் வாழ்க்கையை நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீ உணரப் போகின்றாய். உனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்தவர்கள் யார் என்பதையும் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் நடந்து விட்டதல்லவா? நல்ல மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வந்து விட்டதல்லவா? எல்லாம் வராகினுடைய ஆசிகள் என்பதையும் புரிந்து கொண்டு நான் உன் வாழ்க்கையில் இனி உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை இனி மனதார ஏற்றுக்கொண்டாலே போதும். அம்மா நடத்துவதை நடத்தி விடுகின்றேன். இனிமேல் அதாவது என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான பயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு தேவையற்ற சந்தோஷங்களையும் சந்தேகங்களையும் எல்லாம் உடை தெரிந்துவிட்டு எல்லாமே நமக்கு நன்மைக்குத்தான் நடக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். யாராலும் இனி உன்னை எந்த விதத்திலும் என் பிள்ளை அத்தனை சுலபமெல்லாம் அசைத்து விட முடியாது. யாரும் அவர்கள் நினைத்ததை விட வாழ்க்கையில் இனிமேல் சாதித்து விட முடியாது. அவரவர் எண்ணங்கள் இனி அவரவர்கள் வாழ்க்கையில் தான் ஈடேறும். நாம் நினைத்தது நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் உணர்வார்கள். அவர்கள் உணர்கின்ற நேரம் அவர்களுக்கு வாழ்க்கையில் உன் கைகளில் நிச்சயமாக இருக்காது. செய்கின்ற தவறுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். மனசாட்சி அவர்களுக்கு கொடுக்கும் என்பதை நினைத்ததை என் பிள்ளை நீ அடைந்து விட்ட பிறகு நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பலன் என்னவென்றும் நீ புரிந்து கொள்வாய். எல்லா மாற்றங்களும் உனக்கு நிச்சயமாக சர்வ நிச்சயமாக உன்னால் எதிர்பார்த்தது போல சந்தோஷத்தை கொடுக்கும். என் தங்க பிள்ளையே, இதற்கு மேலும் எதுவும் இல்லை என்று உன்னை உணர வைக்கும். நல்ல நேரம் வந்து விட்டது என்றால் என் பிள்ளைக்கு சந்தோஷம் தானாக வரும் என்பதை உனக்கு இப்போது அம்மா சத்தியமாக செய்து கொடுக்கின்றேன். நான் செய்து கொடுக்கின்ற இந்த சத்தியம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து விட்டாய். எல்லாமே ஒரு நாள் உனக்கு மன நிறைவை தந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ உன் மனவேதனைகள் எல்லாவற்றையும் போக்கி இனி இந்த வாழ்க்கையை உனக்கானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை உணர வைக்கும் இந்த வராகியை நாடி வந்துவிட்ட பிறகு உனக்கு கவலை எதற்கு? இனிமேல் எல்லாம் உனக்கு என்பதையே நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய சோதனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். அதை கடந்து வந்து இனி இந்த அம்மாவினுடைய பாதமே கதி என்று சரணடைந்து உனக்கானதை நிறைவேற்றிக் கொள்வாய். நல்ல நேரம் வந்து விட்டது என்று அம்மா ஆணிதரமாக எடுத்துரைக்க வந்து விட்டேன். உன்னுடைய கஷ்ட காலம் எல்லாம் முடிந்து விட்டது. உனக்கானது இனி உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமையாக கிடைக்கும்.